ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஊரில் செல்வின்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க ஊரில் இருக்கிற எல்லா பிளாஸ்டிக் குப்பைகளும் எடுத்துன்னு வந்து பிளாஸ்டிக் கடையில் கொடுத்து காசாக்கிப்பாங்க. இதுதான் அவங்க தொழிலே.
இந்தாண்ணா, இந்த பிளாஸ்டிக் எல்லாம் எவ்வளோ வருதுன்னு எடை போட்டு காசு கொடுங்க.
என்னம்மா செல்வி, இன்னைக்கு பிளாஸ்டிக் ரொம்பவே கம்மியா இருக்கு. பக்கத்து ஊருக்கெல்லாம் போலியா? இதுக்கு 20 இல்லை 30 தருவேன், அவ்வளோதாம்மா.
அவ்வளோதானா? பக்கத்து ஊருக்கெல்லாம் போகலண்ணா, இன்னைக்கு ரொம்ப கால் வலிக்குதுன்னு நம்ம ஊரில் மட்டும் தான் இருந்தேன். என்ன பண்ணுறது அப்போ?
இவங்க இருந்ததும் வாடகை வீடு, ரொம்ப சின்ன வீடு. மழைலாம் வந்தால் தண்ணி உள்ளே வரும், அந்த மாதிரி ஒரு வீடு. அதுக்கு 800 ரூபாய் வாடகை. இவங்க அம்மா செய்கிற தொழில் அவங்க பையனுக்கு சுத்தமாக பிடிக்கிறதில்ல. அந்த தொழிலை விட்டால் வேறு வழியும் இல்லை.
அம்மா, இதுக்கப்புறம் நீ இந்த வேலை செய்யாதம்மா. நான் எங்கன்னா போய் எனக்கு வேலை தேடின்னு வரேன். போதும் நீ வேலை செஞ்சது, இதுக்கப்புறம் நான் வேலைக்கு போறேம்மா.
அவங்க பையன் வேலை கிடைக்குமான்னு தேடின்னு இருந்தாங்க. அப்போ ஒரு மளிகை கடையில் 5000 ரூபாய்க்கு வேலை கிடைச்சிது. அவங்க அம்மா சம்பளம் என்னவோ 1400 ரூபாய் தான்.
அம்மா, எனக்கு 5000 ரூபாய்க்கு மளிகை கடையில் வேலை கிடைச்சிருக்குமா. இதுக்கப்புறம் நீ வேலைக்கெல்லாம் ஒன்றும் போகாதம்மா. நானே உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறேன். இது உந்தோட 3-4 மடங்கு ஜாஸ்தி சம்பளமா. இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கலாமா. நீ வீட்டை மட்டும் பார்த்துக்கோமா. இதுக்கப்புறம் அந்த வேலைக்கு நீ போகவே கூடாது. போனேன்னா நான் பேச மாட்டேன்.
முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக அந்த வேலைக்கு போயிட்டு வந்துன்னு இருந்தார். அவங்க அம்மா வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துன்னு இருந்தாங்க.
அம்மா, நம்ம வேற வீட்டுக்கு வாடகைக்கு போலாமா? இப்ப சம்பளமும் ஜாஸ்தியா வருது இல்லம்மா. இன்னும் 2 மாசத்துல மழை காலம் வேற ஆரம்பிச்சிருமா. தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ள வந்துடும். ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ போலாமா?
இல்லை வேணாப்பா, நம்ம இந்த வீட்டிலே இருக்கலாம். ரொம்ப கம்மி வாடகை, 800 ரூபாய்க்கு யார் உனக்கு வீடு தருவா? அது ஒரு 2 மாதம் கஷ்டப்பட்டு இருந்துடலாம்ப்பா.
நான் கொஞ்சம் கம்மி வாடகைக்கே எங்கன்னா வீடு இருக்கான்னு கேட்டு பார்க்கறேன், இருமா. எவ்வளோ நாள் தாம்மா இங்கேயே கஷ்டப்படுறது? இதுக்கப்புறம் கஷ்டம் வேணாம்மா, நமக்கு சந்தோஷமா இருக்கலாம்.
1500 ரூபாய் முத்து இந்த வீடு வாடகை. இவ்வளோ கொடுத்து நம்ம இந்த வீட்டில் இருக்கணுமா முத்து? நம்ம பழைய வீட்டுக்கே போயிடலாம் முத்து.
ஐயோ அம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கறேன். நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. நீ சந்தோஷமா இந்த வீட்டுல இருமா. எதுக்குமா எப்ப பாரு கவலைப்பட்டுனே இருக்கா?
இன்னொரு நாள் முத்து அந்த ஊர்லேயே பணக்காரர்கிட்ட போய் கடன் வாங்கினான்.
எனக்கு ஒரு 40,000 ரூபாய் கடன் வேணும்ண்ணா. நான் மாசம் மாசம் கரெக்டா தந்துடுறேன்.
அந்த 40,000 ரூபாய் கடன் காசில் கட்டிலு பீரோன்னு வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கினாங்க. இந்த மாதிரி வாங்குறேன்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லவே இல்லை. வாங்கினதுக்கப்புறம் தான் அவங்க அம்மாவே பார்த்தாங்க.
ஏன் முத்து, இதெல்லாம் யாருது? எப்படி உனக்கு காசு வந்துச்சு இவ்வளோ வாங்குறதுக்கு? நாம இருக்கிற நிலைமையில இதெல்லாம் தேவையா முத்து நமக்கு?
நம்ம வீட்டுல இதெல்லாம் இல்லை இல்லம்மா, அதுக்கு தான் வாங்கினேன்.
பக்கத்து தெருவில் அந்த பணக்கார அண்ணா இருக்காங்களே, அவங்க கிட்ட 40,000 ரூபாய் கடன் வாங்கியிருக்கோமா. நம்ம மாசம் மாசம் திருப்பி கொடுத்துடலாம். 2000 ரூபாய் கிட்ட மாசம் மீதி ஆகுதுல்ல, அது கொடுத்துடலாமா.
இந்த பையன் எதுக்கு தான் இவ்வளோ செலவு பண்ணுறானே தெரியல. உனக்கு காசோட அருமையே புரியல. நம்மளும் வேலைக்கு போனாதான் இது சரிப்பட்டு வரும். அவனுக்கு தெரியாம நம்மளும் வேலைக்கு போவோம். எங்க போய் முடிய போதோ?
செல்வி, அந்த மரத்துக்கு கீழே எவ்வளோ பிளாஸ்டிக் இருக்கு பாருமா, அதெல்லாம் எடுத்துன்னு போய் வித்துக்கோமா. எவன் தான் இங்க போட்டு போறானோ தெரியல, டெய்லி இதே பாடு.
சரி வரேண்ணா.
அவங்க அம்மாவும் முத்துக்கு தெரியாமல் வேலை செஞ்சுன்னு இருந்தாங்க. முத்து அடுத்த நாள் கடைக்கு போனான்.
ஏன் முத்து, உங்க அம்மால வந்து அந்த மரத்துக்கு கிலோல பிளாஸ்டிக் இருக்கு எத்தனை போக சொல்றா?
எங்க அம்மா இப்பெல்லாம் இந்த வேலை செய்யறது இல்ல பாட்டி, நீ வேற யாரைனா வச்சு எடுத்துக்க சொல்லு. எங்க அம்மா இனிமே அந்த வேலை செய்ய மாட்டாங்க.
நேற்று கூட பக்கத்து கடையாண்டு வந்து எடுத்துன்னு போனா நான் தான் பார்த்தேனே, உங்க அம்மா தான் அது.
ஐயோ பாட்டி, நீ வேற யாரையானா பார்த்துட்டு எங்க அம்மான்னு நினைச்சுன்னு இருப்ப. சரி இரு, நான் இதுக்கும் வீட்டுல கேட்டு பாக்குறேன். ஏமா, நான் அந்த வேலைக்கு போகாதன்னு சொல்லியும் நீ போயிருக்கல, அப்ப நான் சொன்னதுக்கு என்ன மரியாதை? நான் தான் வேலைக்கு போறேன்லம்மா, இப்ப நீ எதுக்குமா போயின்னு இருக்க?
உனக்கு யார் இதெல்லாம் சொன்னது? ஆமா, நான் வேலைக்கு தான் போயின்னு இருக்கேன். நீ ஒருத்தனே எவ்வளோதான் கஷ்டப்படுவ? பத்தாததுக்கு இதெல்லாம் வேற வாங்கி போட்டிருக்க, நீ எப்படி கட்டுவ?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் வேலைக்கு போவாதம்மா.
அடுத்த கொஞ்ச நாளில் முத்து வேலை செய்கிற கடை பக்கத்தில் இன்னொருத்தர் பெரிய கடையை போட்டார். முத்து வேலை செஞ்சுன்னு இருந்த கடை ஃபுல்லாக லாஸ் ஆயிடுச்சு. அவங்க கடையும் இழுத்து மூடிட்டாங்க. முத்துக்கும் வேலை இல்லை இப்போது. முத்துவால் அந்த கடனை கட்டவே முடியல. ரொம்பவே ஃபீல் பண்ணின்னு இருந்தான்.
ஏன்பா, எப்பதான்பா நீ அந்த கடனை கட்டலான்னு இருக்க? எவ்வளோ நாள் உனக்கு டைம் தர்றது? இதுக்கப்புறமும் நீ கட்டுற மாதிரி எனக்கு தெரியலையே, நான் என்னதான் பண்றது? கொஞ்ச நாள் மட்டும் டைம் தாங்குங்க. நான் வேலை செஞ்சேன்னு இந்த கடை இழுத்து மூடிட்டாங்க. வேற வேலை தேடினா அதுக்கப்புறமா உங்க காசை கொடுத்துட்றேங்க. நீ வேற வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த காசை எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு உன் பொருளெல்லாம் வாங்கின்னு போ. நான் உன் பொருளெல்லாம் எடுத்துன்னு போறேன்.
இருந்த எல்லாமே போச்சு. திரும்பி பழைய நிலைமைக்கு செல்வியோட குடும்பம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் செல்வி திரும்பியும் பிளாஸ்டிக் வியாபாரத்தையே பார்த்துன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கடனெல்லாம் அடைச்சாங்க. கடைசியில் முத்துவும் பிளாஸ்டிக் வியாபாரமே பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. எந்த ஒரு தொழிலுமே கேவலமான தொழில் இல்லை. அது அவங்கவுங்க சூழ்நிலை பொறுத்து தான் இருக்குது. அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? யாரையுமே கேவலமாக பார்க்காதீங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.